சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய குறைபாடுகள் சரியாகும். ராசிக்கு 6ஆம் பாவத்துல அந்த ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல ராசிநாதனா இருக்கக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ரெண்டாவது, இந்த வாரம் தொடங்கும் போது சந்திரன் 8ஆம் இடத்திலிருந்து வாரத்தை தொடங்குகின்றார். அந்த இடத்துல ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறது. அப்போ இனம் புரியாத கவலை எப்படி சில பேருக்கு ஏற்படுமோ, இனம் புரியாத வியாதியும் கூட வரும். மருத்துவரை போய் பார்க்கும்போது பரிசோதனைகள்லாம் செய்யும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சோர்வாகவே இருக்கும், பயமாவே இருக்கும், சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கும். அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம்னா சஞ்சீவினி மந்திரத்துக்கு உண்டானவர் அப்படின்னு சொன்னோம். அந்த 8ஆம் இடத்துல சந்திரன் சேர்ந்திருக்கார், 6ல சூரியன் இருக்கார். அதனால வியாதி என்னன்றது தெரியும், அதை சரி செய்ய முடியும். இப்போ வியாதி அஸ்தர் இதுக்கு சொல்லிட்டோம். அது போல கடன் பிரச்சனை இருக்கு, அதை தீர்க்கறதுக்கு வழியே இல்லை. ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல கடன் வாங்கிட்டீங்க, அடைக்கிறதுக்கு என்னன்னு தெரியல. அப்ப கடன் வாங்கி வீடு கட்டிட்டோம், கடன் வாங்கி தொழில் தொடங்கிட்டோம்னு சொன்னா அந்த வீட்டை வித்து அந்த தொழிலை நம்ம வித்துட்டு அந்த கடனை அடைச்சிடலாம். ஆனா கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்கோம், அப்ப திருப்பி எப்படி அடைக்க முடியும்? அது போல மாட்டிக்கொண்டவர்களுக்கு இந்த வாரத்துல கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கான வழி கிடைக்கும். இப்படியாக இந்த வாரம் பிரச்சனை தீரக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமையப்போகிறது.